ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எதிர்பார்த்த ப்ரமோ தான். இதில் நான் ஷாக் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. விஜயோடைய புரிதல் இந்த இடத்துல மூவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. விஜய்க்கு மெல்ல மெல்ல தெரிய வருது ஏதோ அவாய்ட் பண்ணுறாங்கன்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம பார்த்த காட்சிகளும் கடைசியில் ஒரு விஷயம் என்னென்னா, காவேரி அங்கே போனதுக்கப்புறம் விஜய் கால் பண்ணுறாங்க, காவேரி கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த பக்கம் பிள்ளை பெயின் அனுபவிக்குது. விஜய் வந்து யோசிக்கிறாரு, கண்டிப்பாக இந்த இடத்துல வெண்ணிலாவோட மூவ் அப்படின்னு இருக்கும். இந்த பேக் வெண்ணிலான்ட்டு நான் பாட்டுக்கு சும்மா தான் பேக்ரவுண்ட் யோசிச்சே ஒரு நாள் இப்படி கிளிக் ஆயிருந்தது. ஸோ அதையும் இந்த இடத்துல பேக்ரவுண்டாக யூஸ் பண்ணுறேன். எனிவேஸ், விளையாட்டாக நம்ம இதை எடுத்துக்க முடியாது, ரொம்ப சீரியஸான ஒரு பாயிண்ட் தான். பட் விஜய் இருக்க பயம் ஏன்? விஜய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. காவேரி ஒவ்வொரு டைமும் இப்படி தானே பண்ணுறாங்க. ஸோ நம்ம மேலே ஒருத்தங்க பாசம் வச்சுட்டு இருக்கும்போது அவங்களுடைய சூழ்நிலையில் இந்த டிசிஷன்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் விஜய் எப்படி பாதிக்கப்படுறாரு, குழந்தை வயிற்றில் இருக்க குழந்தை என்ன அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அந்த இடத்துல விஜயை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கும் காவேரி தள்ளப்பட்டிருக்காங்க. விஜய் அளவுக்கு ஈக்குவலாக ஒரு காதலோடு இருக்கிற பொண்ணு தான். நம்மளும் வாழணும், எல்லா பொண்ணுக்கும் ஆசை தானே, நம்மளும் நம்ம கணவரோட வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியும் கொஞ்சம் தாங்கி பிடிக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது காவேரிக்கு மற்றவங்க எல்லாத்த விடவே. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்காங்க. ஏன்னா சென்னைக்கு வர சொன்னது. ஸோ இதனால் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் விஜய் வந்து மெல்ல மெல்ல புரிஞ்சுக்கிறாரு காவேரியோட முடிவுகளை. ஸோ அதிலிருந்து அவர் என்ன மூவ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ விஜய்க்கு ஓரளவுக்கு தெரிய வந்துருச்சு இல்லையா, காவேரி அவாய்ட் அவாய்ட் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கலன்ட்டு. அடுத்து என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி ப்ரமோ எதிர்பார்த்தோம். நிறைய பேர் வந்து இந்த ப்ரமோ வராமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸில் இருப்பீங்க. பட் அதில் விஜயை காமிச்சிருக்காங்களே, அவர் யோசிக்கிறதா தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.